Welcome to WAY 2 COOP. நம் பிறப்பே ஒரு வெற்றி தானே. இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்தியாவில் பிரிட்டிஷ் காலனி ஆதிக்க அதிகார ஆட்சியை எதிர்த்த முதல் பெண்ணரசி. முதல் பெண்ணரசி யாரு அப்படின்னா வீரமங்கை வேலு நாச்சியார் அவங்க தான். வீரமங்கை வேலு நாச்சியார் அவங்க தான். இவங்களோட லைஃப் பத்தி ஒரு 4 வருஷத்திலே நான் சொல்லிடுறேன், ஓகேங்களா? இந்த 4 வருஷத்திலே நான் சொல்லிடுறேன். 1730 இவங்க ராமநாதபுரம் செல்லமுத்து சேதுபதி முத்தாத்தாள் அப்படின்றவங்களுக்கு ஒரே ஒரு மகளா பிறக்கிறாங்க வீரமங்கை வேலு நாச்சியார். அப்புறம் 16 வயதிலேயே சிவகங்கை மன்னரான முத்துவடுகநாதரை மணம் முடிக்கிறாங்க. மணம் முடிச்சு அவங்களுக்கு வெள்ளச்சி நாச்சியார்னு ஒரு மகளும் பிறக்கிறாங்க. இவங்களோட லைஃப் நல்லா போயிட்டு இருக்கு. இந்த 1772ல ஒரு டர்னிங் பாயிண்ட் நடக்குது. என்ன அப்படின்னா 1772 காளையர் கோவில் போர். காளையர் கோவில்ன்ற இடத்துல முத்துவடுகநாதர் சாமி வழிபட்டுட்டு வரும்போது எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாம ஆங்கிலேய அரசு திடீரென போர் தொடுத்து முத்துவடுகநாதரை கொன்றுவாங்க. இதுக்கப்புறம் வேலு நாச்சியார் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க ஒரே ஒரு மகள் வெள்ளச்சி நாச்சியாரோட திண்டுக்கலுக்கு தஞ்சம் புகுந்துருவாங்க. திண்டுக்கல்கிட்ட யார்கிட்ட போவாங்க அப்படின்னா கோபால நாயக்கரோட பாதுகாப்புல தான் 8 வருஷம் இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஹைதர் அலி, மைசூரை ஆண்டு கொண்ட ஹைதர் அலியோட படைகளோட மறுபடியும் 1780ல மறுபடியும் வந்து ஆங்கிலேய ஆட்சிக்கிட்ட சண்டை போட்டு சிவகங்கையை மறுபடியும் மீட்டெடுப்பாங்க வீரமங்கை வேலு நாச்சியார், ஓகேங்களா? அடுத்தது 1796ல இயற்கையாக தான் மரணம் அடைவாங்க. இறப்பு 1796ல இயற்கையான முறையில தான் மரணம் அடைவாங்க. எந்த ஒரு போர் மூலியமாவும் அவங்க இறந்திருக்க மாட்டாங்க. அதாவது ஒரு ஆங்கிலேய போயட் கூட என்ன எழுதியிருப்பார் அப்படின்னா, இந்திய வரலாற்றிலேயே போர்ல இறக்காத, அதாவது இயற்கையாக இறந்த ஒரே ஒரு பெண்ணரசி யார் அப்படின்னா வீரமங்கை வேலு நாச்சியார் தான், ஓகேங்களா? Thank you.